பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கை பக்கத்துல போகும்போது நமக்கு நடுங்கும். சோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஒரு சில நண்பர்கள் இந்த பாடியில டச் இந்த ஒரு விஷயமே ஃபர்ஸ்ட் உடனே ட்ரை பண்ணி உடனே வந்துரும் அப்படிலாம் வராது. வேலைன்னா ரெண்டு மூணு டைம் வாங்கதான் செய்யும். ஒரு வேலையில நஷ்டமும் வரும், ஒரு இது ஒரு வேலையில லாபமும் வரும். வெல்டிங் கத்துக்கக்கூடிய நண்பர்களும் பொலிரோ பிக்கப் வச்சிருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த பதிவை ஃபுல்லா பாருங்க. கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. எதனால வந்து பொலிரோ பிக்கப் வச்சிருக்கவங்க பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து பொலிரோ பிக்கப்ல வரக்கூடிய கிரவுன் கியரு. கிரவுன் கியர்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அசம்பிள் எல்லா போல்ட் நட்டுமே அட்டன் டைம்ல கட் ஆயிருக்கு. இப்போ இந்த கட்டான போல்ட்டை வந்து நம்ம எடுக்க போறோம். எல்லா போல்ட்டுமே கட் ஆயிருக்கு பாருங்க. இதுல வெல்டிங் டிப்ஸ், அதாவது வெல்டிங் கத்துக்கக்கூடியவங்க என்ன கவனிக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் பாத்துருவாங்களேன். இந்த மாதிரி இருக்கக்கூடிய போல்ட் நெட், அதாவது மேல கட்டாயிருக்க போல்ட் நெட்டை மேல மட்டுமே ஒரு ராடோ ஒரு போல்ட்டோ வச்சு வெல்டிங் பண்ணி எடுத்துருவீங்க. இந்த மாதிரி கட்டாயிருக்கும் போது கை நடுக்கத்துல என்ன ஆயிடுதுன்னு சொல்றாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த பாடியிலேயே பட்டுடுது அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. இதுக்கு என்ன டிப்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ரெண்டுத்தையுமே நம்ம இன்னைக்கு ஒரே வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே கொஞ்சோண்டு கேஸ்ல நம்ம ஹீட் பண்ண போறோம். வீடியோட லென்த்துக்காக நம்ம கேஸ்ல ஹீட் பண்றதை காட்ட முடியாது. இது ஏற்கனவே பழைய வீடியோல காட்டியிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எந்த போல்ட்டை சூஸ் பண்ணிருக்கோம்னா இந்த போல்ட்டை சூஸ் பண்ணிருக்கோம். ஏன்னா வெல்டிங் பிகினர்ஸ் கேக்குறீங்க, இந்த மாதிரி மேல கட்டான போல்ட்டை எடுக்க முடியுது நண்பா, ஆனா நடுவுல இந்த மாதிரி மட்டமா கட்டான எடுக்கும் போது பக்கத்துல இருக்க இந்த பாடியில வெல்டிங் ஆயிடுது. ஸோ எடுக்க முடியல, கஸ்டமருக்கு எனக்கு ஒரு தடவை சண்டை கூட வந்திருக்குன்னு சொல்லிருக்கீங்க. ஸோ நம்ம உங்களுக்காக அதையே எடுத்து காட்ட போறோம். இந்த மாதிரி ஃபுல் வெல்டிங் ராடை வச்சு நம்ம இந்த மாதிரி வெல்டிங் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா கை பக்கத்துல போகும்போது நமக்கு நடுங்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது ஒரு சில நண்பர்கள் இந்த பாடியில டச் பண்றது இயல்பான ஒரு விஷயம் தான். எனக்குமே இது ஆரம்பத்துல அந்த பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த ராடை வந்து ஃபுல்லா கொண்டு போக முடியல, கொண்டு போகும்போது கை நடுக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க ஒண்ணும் இல்லைங்க, இந்த மாதிரி வெல்டிங் ராடை ஆஃபா கட் பண்ணிக்கோங்க. இது இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி போகும்போது தான் உங்களுக்கு வந்து நடுக்கும். அதுவே இந்த மாதிரி சின்ன வெல்டிங் ராடை எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு எந்த விதமான ஷேக்கும் இருக்காது கையே. இப்போ உங்களுக்கு நான் பெரிய வெல்டிங் ராடையே வெல்டிங் பண்ணி காட்டுறேன். இங்க பாத்துலாங்களா. இப்போ இந்த வெல்டிங் பண்ணும்போது என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி வெல்டிங் பண்ணும்போது கிளாஸ் அதிகமா யூஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு கோட் நம்ம வெல்டிங் அடிக்கும் போது பக்கத்துல போயிட்டு கண்ணை லைட்டா மூடிக்கோங்க. அட் டைம்ல ரெண்டுத்தையும் வீடியோ எடுங்க. இப்போ நான் வந்து ஃபுல் வெல்டிங் ராடு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்க. கொஞ்சம் மேல எடுங்க, மேலேருந்து எடுங்க, இங்க இங்க வா, மேலேருந்து காட்டு, இங்க வாடா, என்கிட்டேருந்து காட்டுறா, என் ஃபேஸ் கட்லேருந்து காட்டு. இப்பதான் ஃபுல் வெல்டிங் ராடு தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியுது, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெல்டிங் பண்ணிட்டு வரோம். அந்த கட்டான போல்ட்ல எந்த ஒரு விஷயமுமே எடுத்து எடுத்து பழகணும். இந்த மாதிரி ஜாப்ல டைரக்டா நீங்க பழகாம வேற ஏதாவது ஒரு பொருள்ல சும்மா யூஸ் அண்ட் த்ரோ பொருள்ல பழகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜாப்ல கை வைங்க. இல்லைன்னா கஸ்டமருக்கு உங்களுக்கு பிரச்சனை வர்றது நூறு சதவீதம் சாத்தியமா இருக்கும். நம்ம கொஞ்சம் இப்போ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வெல்டிங் அடிச்சு மேல வந்து மெட்டல் கொண்டு வந்துடணும். உங்களுக்கு தெரியுதுங்க, இந்த மாதிரி மட்டமா கட்டான போல்ட்டை தான் நம்ம இப்போ மேல எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம ஏற்கனவே கேஸ்ல ஹீட் பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெல்டிங் ராடு, இந்த மாதிரி டீ ராடை வந்து பற்ற வச்சிங்க. ஒரு சில நேரமா நெட்டை வச்சு பற்ற வைக்கிறீங்க. நெட்டு வச்சு பற்ற வச்சீங்கன்னா எடுக்கிற சிரமமா இருக்கலாம். இந்த மாதிரி டீ ராடை வந்து வெல்டிங் பண்ணிக்கோங்க.
உங்க ஏரியால கொஞ்சம் பவர் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ எனக்கு அது கொஞ்சம் டிராபேக்கா இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து வெல்டிங் வந்து பக்காவா பண்ணிட்டோங்க. இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் வருதான்னு. இப்போ வந்து ஹேமர்ல இப்போ இந்த மாதிரி டீ ராடு நான் எதுக்கு பத்த வைக்க சொன்னேன்னா, இந்த மாதிரி ஹேமர்ல லைட்டா தட்டுறதுக்கு ஒரு வசதியா இருக்கும். அதுவே நெட்டா இருந்தா நீங்க நெட்ல தட்டுனீங்க அப்படின்னா நெட்டு மறந்துடும். ஸோ ஸ்பேனர் போட முடியாது. அதனால அது கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இந்த மாதிரி பொசிஷன்ல ட்ரை பண்ணும்போது ஈஸியா இருக்கும். இப்போ லைட்டா தட்டிட்டு ட்ரை பண்ணுவோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணோம், வெல்டிங் கட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் வெல்டிங் பண்ணி ட்ரை பண்ண போறோம் அதே போல்ட்லேயே. போடு அப்படியே போடு. இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு டீசல் இன்சர்ட் பண்ணிப்போம். ஏன்னா டீசல் போட்டால் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்டோன், அதாவது துருவலா எடுக்கிற ரெஸ்டோன் போட்டு பார்த்தோம், அது ஒன்றும் வேலைக்கு ஆகல. ஸோ டீசல் யூஸ் பண்றோம். கட் ஆயிட்டு நண்பா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த போல்ட், அதாவது ஒரு போல்ட்டுக்கு பின்னாடி நம்ம டைம் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம், கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கோம். பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த போல்ட் நட்டை இப்ப லூஸ் பண்ணிருக்கோம். ஏற்கனவே நான் முதல்ல ட்ரை பண்ண போல்ட் இதுதான். அது இன்னுமே என்னால லூஸ் பண்ண முடியல. மறுபடியும் இதை வந்து கேஸ்ல இன்னுமே பழுக்க ஹீட் பண்ணிட்டு மறுபடியும் இதை ட்ரை பண்ணுவேன். ஸோ இதை வந்து இன்னும் நம்ம கைட்ட ட்ரை பண்ணோம், கைட்ட முடியல. ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணிட்டு இப்போ அடுத்தடுத்த போல்ட்டை ட்ரை பண்ணோம். அதுல இந்த போல்ட்டு கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா நமக்கு ஃபர்ஸ்ட் போல்ட்டு ரிலீவ் ஆயிருக்கு. இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியுது. இப்போ இப்போ பாருங்க, ஆள் இல்லை. ஸோ நானே காலில் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு கழட்டிடுறேன். கீழே வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு வழியா பத்துங்க பதினஞ்சு நிமிஷமா ட்ரை பண்ணியிருந்தோம். ட்ரை பண்ணி இந்த போல்ட்டை வந்து கழட்டி திருப்பியும் அதை மறைய செக் பண்ணி பார்த்தோம். இப்பதான் வந்து ஃபுல்லா முடிச்சிருக்கோங்க ஒரு போல்ட்டு. ஸோ ஒரு போல்ட்டுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. இந்த மாதிரி கொஞ்சம் மெனக்கட்டு கழட்டினீங்கன்னா கழட்டிடலாம். கொஞ்சம் பக்கத்துல க்ளோஸ்ல வந்து காட்டுவீங்களா? அவ்வளோ தூரத்துல காட்டினா எப்படி தெரியும்? இந்த ஹோல்ஸை பாருங்க, இது வந்து க்ரௌண்ட்ல வருது. ஸோ எந்த இடத்துலையுமே டேமேஜ் ஆகாம நம்ம எடுத்துட்டோம். இதான் அதுலேருந்து வந்த போல்ட் அப்படிங்கிறதையும் பாருங்க. இந்த மாதிரி தான் வெல்டிங் பண்ணி கழட்டணும். ஒரு சில நண்பர்கள் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே வந்து போல்ட்லாம் வந்துடணும்னு எதிர்பார்க்குறீங்க. எந்த ஒரு விஷயமே ஃபர்ஸ்ட் உடனே ட்ரை பண்ணி உடனே வந்துடும் அப்படிலாம் வராது. வேலைன்னா ரெண்டு மூணு டைம் வாங்க தான் செய்யும். ஒரு வேலையில நஷ்டமும் வரும், ஒரு இது ஒரு வேலையில லாபமும் வரும். ஸோ நம்ம எப்படி பண்றோம், நமக்கு நேரத்தை பொறுத்து தான் அது. ஸோ நீங்க வந்து நான் இப்போ சொல்லிக் கொடுக்குற மெத்தட்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மறக்காம இன்னொரு நண்பருக்கு ஷேர் பண்ணி அவங்க லைஃப்லயும் ஏதோ ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. உங்கள்கிட்ட ஒன்றும் அதிகமாக கேட்கல. நம்ம சேனல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. Thank you friends. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். பாய்.